సహాంబానా క్షేమక్షరిధవీర అవయాయుర ఐశ్వర్యాం ధనగణక వస్తువాగనా వ్యాపార అనుకూల్యవర ప్రసాద ఫలసిద్ధ్యార్థం శ్రీ మహాలక్ష్మీ సమేత శ్రీ ধনী মুৰো ஸ்ரீகுருப் ஸ்ரீமதே இன்று வெகு விமர்சையாக தேர்தி திருவிழா நடைபெற்றுக் கொண்டுள்ள கிராமம் பி கொத்த கிராமம் இந்த கிராமத்திலே பத்மாவதி தாயார் சமேதா ஸ்ரீ திம்மராயர் சுவாமி இருந்திருக்கின்றார் இங்கு பல இடங்களில் நம்ம பல கோவில்கள் பார்த்தாலும் கூட இந்த இடத்தில் விசேஷமாக நமக்கு தெரிய வருவது என்னவென்றால் இந்த திம்மராய சுவாமி கோவிலிலே சுயம்புவாக திமராய சுவாமி இருந்திருக்கின்றார் சமீதமா அந்த இறைவனுக்கு வலது பக்கத்தில் ஒரு புற்று இருப்பதனால் அந்த புற்றிலே திமராய சுவாமி இருப்பதாகவும் எங்களுடைய நம்பிக்கை சமீதமா சுயம்புவாகவும் அந்த திமராய சுவாமி காட்சி தருகிறார் இதனுடன் நம் கோவிலை வலுப்படுத்துவதன் காரணமாக பத்மாவதி தாயாரும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சமேதமா எங்கும் இந்த சூழகிரி சுற்றுவட்டார பகுதிகளிலும் சரி நமது ஒசூர் மற்றும் கிருஷ்ணகிரி சுற்றுவட்டார பகுதிகளிலும் கூட எங்குமே ரங்கநாத பெருமாள் மகாவிஷ்ணு ரூபத்தில் இல்லை நமது இந்த கோவிலில் மட்டுமே மகாவிஷ்ணு ரூபத்தில் ரங்கநாத பெருமாள் இருக்கும் காரணத்தினால் வைகுண்ட ஏகாதசி மிகவும் சிறப்பாக நடைபெற்று சொர்க்கவாசல் திறந்து அனைவருக்கும் பிரசாதங்கள் தரப்படுகின்றது விஷ்ணு மகாதீபம் விஷ்ணு மகாதீபம் கூட இங்கு நாம் வெகு சிறப்பாக கொண்டாடி வருகின்றோம் அதன் பொருட்டு இந்த கிராமத்தை சேர்ந்த நமது மாமா ஆச்சார் ஸ்ரீதர் மாமா அவர்களின் முயற்சியின் தொடர் முயற்சியினாலும் ஊர் மக்களின் ஒத்துழைப்பாலும் சுற்றுப்புற மக்களின் நம்பிக்கையினாலும் இந்த கோவில் ஒன்று இன்று மிக சிறிய கோவிலாக இருந்த இது இன்றே மிகவும் வலுப்படுத்தப்பட்டு கொண்டு செல்கின்றோம் கொண்டு செல்கின்றோம் இதனுடன் மேலும் இந்த கோவிலிலே சிறு சிறு பணிகள் எல்லாம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே வருகின்றன அதன் தொடர்ச்சியாக இன்று முதலாம் ஆண்டு தேர் திருவிழா நாம் செய்துள்ளோம் இதே தேர்தி அடுத்த வருடம் இதைவிட சிறப்பாக நடத்தி கொடுக்க உள்ளோம் எனவே அனைவரும் வந்து இந்த திருவிழாவில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம் வைணவர்களின் ஆகம விதிப்படி இந்த திருவிழாவானது நடைபெற்று கொண்டு வருகின்றது இந்த ஐந்து நாள் திருவிழாவிலே காலை ஒரு உற்சவரும் மாலை ஒரு உற்சவரும் சமேத இரண்டு உற்சவங்கள் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன கருட வாகனம் ஹம்ச வாகனம் ஆதிசேஷ வாகனம் பட்சி வாகனம் இதெல்லாம் கூட தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது இங்கே அனுமான் இருப்பதன் காரணமாக மிக சிறப்பான முறையில இங்கு மாணவர்களும் இளைஞர்களும் வந்து அனுமாரை வழிபடுவது வழக்கம் ரங்கநாதர் இருப்பதன் காரணமாக சுற்றுப்புறக்கார மக்களும் வந்து ரங்கநாதரை வழிபடுவது வழக்கம் எனவே இந்த சுயம்பூவாக இருந்திருக்கக்கூடிய திம்மராய சுவாமியின் அனுகிரம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று கோவில் அர்ச்சகர் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன் நன்றி அந்த நாட்கள்ல வந்து விசேஷ பூஜைகள் நடக்கின்றன தினந்தோறும் ஸ்ரீ வைஷ்ணவ ஆகமதிப்படி இங்கு கோவிலில் பூஜை நடைபெற்று வருகின்றது ஆனாலும் கூட பௌர்ணமி மற்றும் விசேஷமா பௌர்ணமி மற்றும் சனிக்கிழமை நாட்களில் காலை எட்டு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை கோவில் நடைத்திருக்கப்படும் இங்க விசேஷமா நம்ம சனிக்கிழமை பூஜை பண்ணிட்டு வரோம் இங்க யார் கோவிலுக்கு வந்தாலும் பெருமாள் கிட்ட மகாவிஷ்ணு அஷ்டோத்திரத்தோட மகாலட்சுமி தாயார் கிட்ட லேடிஸ் யாரே வந்தாலும் கூட மகாலட்சுமி தாயர் கிட்ட அர்ச்சனை பண்ணி மாங்கல்ல சௌபாகியம் இருக்கணும்னு சொல்லி எல்லாருக்கும் குங்குமம் பிரசாதம் கொடுக்கறது உண்டு கிட்ட ஆதிசேஷன் கிட்ட ரங்கநாதர் கிட்ட அவர் அர்ச்சனை பண்ணி ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னு சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றது உண்டு இங்க இங்கே

எங்கள் ஃபேமிலி எல்லாம் இங்கேயே இருந்தாங்க செவன்டி செவன் வரைக்கும் இங்கேயே இருந்தாங்க அதுக்கப்புறம் தான் எல்லாம் பெங்களூருக்கெல்லாம் போய்ட்டோம் நாங்கள் அதுக்கப்புறம் வருஷா வருஷம் வந்து இது நம்ம கடவுள் தான் இது நம்ம ஃபேமிலி கடவுள் ஸோ வந்திருந்தாங்க எல்லாம் பூஜை பண்ணிட்டு இருந்தோம் இதே மாதிரி பண்ணிட்டு போது ஒருத்தர் அப்படியே சொன்னார் எதுக்கு இது கொஞ்சம் டெவலப் பண்ணக்கூடாது இவ்வளோ இதுவாக இருக்குது நாங்கள்லாம் அங்கே பூஜை பண்ணும்போது எல்லாம் வெயிலே இருந்துருந்தோம் ஸோ அதனால கொஞ்சம் டேஸ்ட் ஒரு ஷெட்டர் மாதிரி ஒரு போடலான்னு ஒரு ஆரம்பித்தோம் அது என்னாச்சுன்னா அது என்னமோ கடவுளுடைய இது எத்தனை ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோயில் இது நூறு வருஷத்துக்கு மேல எங்க தாத்தா முத்தாத்தா அவங்க காலத்துல இருந்து இருக்குது அது ஒரு மாதிரி அது உத்பவ மூர்த்தின்னு சொல்றாங்க பாருங்க இந்த மாதிரி ஒரு நாள் கனவுல வந்துட்டு அது அவங்க திருப்தி பெருமா இருந்தது அவன் போக முடியல அந்த மாதிரி டைம்ல அவருக்கு கனவுல வந்தது எதுக்கு இது பண்றேன் இங்கேயே சோழிச்சு இருந்தேன் இங்கே கனவுல வந்தது அவர் வந்து பார்த்தா கனவுல எப்படி வந்ததோ அதே மாதிரி இந்த வந்து பார்த்தாக்கா அங்கே இருந்தது அந்த இது அப்படியே அது கொஞ்சம் சின்னதா ஒரு இது மாதிரி கோபம் இது மாதிரி பண்ணி ஷெல்டர் மாதிரி பண்ணி சின்னதா இதுவா இருந்தது அது ரொம்ப வருஷம் அப்படியே இருந்தது அதுக்கப்புறம் எங்க அப்பா வந்து கொஞ்சம் அது இன்னும் கொஞ்சம் பெருசா அது எப்படினாக்கா உள்ள போகும்போது இப்படி இதுவா போகணும் உள்ள போன மாதிரி போயிட்டு இது பண்ணிட்டு இருந்தோம் சோ அதுக்கு என்ன பண்ணாங்க எங்க அப்பா அவங்க எல்லாம் கொஞ்சம் எல்லாம் எல்லாம் சேர்ந்து நம்ம ஃபேமிலிங்களெல்லாம் சேர்ந்து அது கொஞ்சம் இன்னும் பெருசு பண்ணும் இன்னும் ஒரு மண் சவர் போட்டு இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணி மேலே ஒரு ஷீட் போட்டு எல்லாம் பண்ணோம் இது உங்கள் முயற்சி தானா இல்லை பொதுமக்கள் முயற்சி இல்லை இல்ல முயற்சின்னு முயற்சி முயற்சி நான் ஒரு விருப்பப்பட்டு செயலாளர் ஒரு நான் முன்னுக்கு வந்தேன் கிளம்பினாலும் எல்லாரும் வந்து அது கொடுத்தாங்க என்னுடைய சொந்த முயற்சி ஒன்றும் இல்லை எல்லாருடைய ஆதரவு இருந்ததுனாலதான் இவ்வளோ ஆச்சு அதனால கடவுள் அனுகுரம் இருந்தது கதைகளை வந்து ஆச்சப்பா இவர் செய்யறாரு இவருக்கு இது பண்ணு சொல்லிட்டு எனக்கு இது பண்ணாரு அனுகிரம் பண்ணாரு என்னோட உத்தரவிடும் பழைய கோயில் எல்லாம் புறமைச்சு நீங்க வேலை செஞ்சு முடிக்கிறீங்க எத்தனை நாள் ஆச்சு இது வந்து ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு சின்ன அது சின்ன தான் ஆச்சு சும்மா ஒரு மாதிரி இதுவா போடலாம் ஒரு கோயில் மாதிரி ஒரு இதுவா பண்ணி கோபுரம் பண்ணும் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே எல்லாம் வந்தது நாளுக்கு நாள் வளர்ச்சி ஆயிடுச்சு காம்பவுண்ட் ஆச்சு அதுக்கப்புறம் ரெண்டு சன்னதி ஆச்சு ரங்கநாதர் வந்தாரு அவர் எங்கேயோ இருந்து யா எங்க அது இதுவே தனது எல்லாம் கூட நினைச்சிருக்கேன் ரங்கநாதர் இங்க வரான்னு அவருக்கு என்னமா ஆசை ஆச்சு இங்கேயே வந்தாரு இங்க பக்கத்துல ஆஞ்சநேயர் வந்திருக்காரு பக்கத்துல ஆஞ்சநேயர் இங்க இது லட்சுமி இந்த மாதிரி ஆயிட்டு அப்படியே பெருசாச்சு சரி கோயில் நாங்க பண்ணிட்டீங்க இந்த தேர் எப்படி பண்றதுக்கு வருஷா வருஷம் நாங்க திருவிழா பண்ணிட்டு இருந்தோம் ரெண்டு நாள் திருவிழா ஆண்டு திரு ஆண்டு திருவிழா மாதிரி பண்ணிட்டு இருந்தோம் அதுல பஸ்ட் வந்து கல்யாணம் பண்ணிட்டு இருந்தோம் இரண்டாவது வந்து எல்லாம் சுத்தமொத்த இருக்கும் கிராமத்துல எல்லாம் விளக்கு எடுத்துகிட்டு வந்து அதோட மாதிரி ஒரு கிராண்டாவே நடந்துட்டு இருந்து அதே மாதிரி ரொம்ப வருஷம் ஆச்சு ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் அதே மாதிரி பண்ணிட்டு வந்தோம் நடன யாரோ ஒருத்தர் இவங்க வந்து இவங்களாம் பண்றீங்களே ஏன் ரத்த வசம் பண்ணக்கூடாது அது நல்லா இருக்கும் அது ஒரு மாதிரி இது பண்ணி இது பண்ணாரு பண்ணிட்டு அங்கேயே வர என்னுடைய டொனேஷன் இவ்வளவுதான் இருக்கு எடுத்து பண்ணுங்க நான் அந்த இதுல நான் என்ன விஷயம்னாக்கா கடவுளே அந்த மாதிரி அவர் முகாந்தமா வந்து எனக்கு ஒரு பேர் பண்ணுங்க சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க அப்படியே எல்லாம் எல்லா இதுவும் இதுலயும் ஒத்துழைப்பாலும் இதுலயும் இந்த மாதிரி பேர் வந்து செய்ய முடிஞ்சது அந்த தேர் செய்யும் போது சில அறிஞர்கள் வந்தது அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி நாங்க எல்லாம் பண்ணி முடிச்சு இன்னைக்கு தேரை இதாச்சு வணக்கம் தீக்கத்து கிராமத்தில் கடந்த பத்து வருடமாக வந்து இந்த நிகழ்ச்சி திருவிழா நடைபெற்று வருகிறது வருடா வடம் வந்து பல்லுக்கு ரெண்டு நாள் நிகழ்ச்சி வந்து நடக்கிறோம் இந்த வடம் வந்து தேர் திருவிழா வந்து நடக்கிறாங்க இது முழு முயற்சி எடுத்து நம்மளுடைய மதிப்புக்குரிய ஐயா ஸ்ரீதர் ஐயா வந்து முயற்சி எடுத்து இது வந்து செய்யலாம் சொல்லி முயற்சி பண்ணி ஊர் ஒப்புதல் பஸ்ட் வந்து கேட்டாரு ஆனா எல்லாரையும் வந்து ஊர்ல உட்கார வச்சு இந்த மாதிரி தேர் செய்யலாம்ப்பா என்ன சொல்றேன்னு கேட்டாங்க எல்லாருமே எல்லாரும் வந்து எல்லாருமே ஊருக்கு அத்தனை பேர் வரி கவுண்டரு ஊர் கவுண்டரு ஊர் பொதுமக்கள் தாய்மார்கள் பெரியவர்கள் எல்லாருமே வந்து உட்காந்து பேசி ஆமா நம்ம ஊரில் செய்யலாம்னு சொல்லி எல்லாரும் முடிவு பண்ணி செய்யலாங்க எல்லாரும் ஒத்துழைப்பு தரலாங்க அப்படின்னு ஒத்துழைப்பு கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாசமா அந்த தேர் நடந்துக்குது இந்த தேர் வந்து பத்து வருஷமா பல்லக்கு நடத்துவோம் வருஷ வருஷம் நடத்துவோம் ரெண்டு நாள் தான் நடத்துவோம் இது வந்து இப்ப ஏழு நாள் நாங்க வந்து எல்லாம் பேசி முடிவு பண்ணி வாரத்துக்கோ மாதத்துக்கோ எல்லாம் வந்து உட்காந்து பேச ஊருக்கார் கவுண்டரு ஊர் ஊர் வரி கவுண்டரு அப்புறம் ஊர் பொதுமக்கள் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணி வாட்ஸ்அப்புக்கு போட்டு எல்லாம் உட்காந்து பேசி வரி வசூல் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம் நடந்துக்குது சிறப்பாக நடந்துருக்குது ரொம்ப சந்தோஷமா இருக்குது எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்தா அனைவருக்கும் நன்றி ஊர் அனைவரும் அனைவருக்கும் மிக மிக நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க ரொம்ப நன்றி தொழில் செய்யறது இதுல இது இல்லை அதுக்கு வேண்டிய இதெல்லாம் செய்யறதுக்கு ஒரு ஆகமம் இதெல்லாம் தெரிஞ்சு வேணும் சும்மா அப்படி நாங்க ஒரு இது வழக்காட்டி இது பண்ணி பண்றது இல்ல அதுக்கு என்ன ஒரு ஆகமத்துல ஒரு இதெல்லாம் இருக்கு சாஸ்திரம் இதெல்லாம் இருக்கு இப்படிதான் செய்யணும் அப்படிதான் செய்யணும்னு ஒரு இது இருக்கு அந்த விஷயத்துல என் ஐவம் வந்து என் தங்க ஐவம் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான் இவனுடைய இதனாலதான் இந்த மாதிரி ஒரு கிராயா ஒரு இதுவா செய்யறதுக்கு இதாச்சு இருந்த கோயில் இதெல்லாம் ரொம்ப பிரவீணப்பட்டவர் அவருடைய இதனால நான் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் எப்படி ஒரு சாஸ்திரோத்தமா எல்லாம் செய்யணும்ன்ற ஒரு இதெல்லாம் இவருக்கு தெரியும் இவர் முயற்சினால இதெல்லாம் கவுண்டர் பீட கவுண்டர் இருக்கும் போது பென்ட்ராம் கவுண்டர் அவர் இருக்கும் போது ஒரு தரும் தோஷமே இருக்கும் போது ஒரு தரும் ஆரம்பத்துல அது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல நம்ம ஆய்ச்சி வழியில பேசிக்கணுங்க பீரகல அப்ப அப்படியே இது பண்ணிட்டு சின்னதா ஒரு ரெண்டு ரெண்டு வருஷம் வருஷம் அப்ப சின்ன நம்ம கொண்டாந்து தோஷமயிருந்தாங்க அது ரெண்டு வருஷம் நடத்தணுங்க அதோட நின்றுச்சு அப்ப இருக்கதான் நம்ம சாமிங்க வந்து அப்பாவை அப்பா சேச வந்து அந்த கோயிலை கொஞ்சம் கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணி ஏன் இடையில நீங்க அது இடையில நம்ம நின்றுட்டு அதையே செஞ்சு திரும்ப முடியல ம் எப்படியோ சூடு வரல ஊரில் அதோடு நின்றுச்சு சரி சரி அப்பா அந்த ஐடி வந்து கோயில் கொஞ்சம் ஃபிக்ஷாக இது பண்ணி மேலே ஃபுல்லாக போகிற மாதிரி செஞ்சாங்க அது அது ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஒரு நாலஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு அப்பாருக்கு வந்து சுவாமி இங்கே வந்து இதை பெஸ்ட் பண்ணி எல்லாம் ஆண்டவாடு அப்படியே நின்று ஜெனிக்காக தான் நடத்துகிறோம் சுப்புதான் ஆ அந்த ரோட் இல்ல ம் இந்த பழைய ரூபா தட பள்ளம் வந்து நீ பார்த்து இருப்பேன் ஆ போய் நின்றுச்சி அந்த பள்ளம் அந்த திருநாள் பொண்ணு ஓடை தண்ணி வாடை தனி வாடை ஆஹ் அந்ததான் அப்பா இருக்கு தான் ரோடு அந்த தொடர் அந்த அப்போ திருநாள் பொண்ணும் போன அந்த வாடை ம் தேவன் கோயிலு உம் வந்து ஒரே நாள்ல மூடிட்டு திருநாள் நடத்தணும் ம் ம் அப்போ அந்த மாதிரி பசங்க வருவாங்க கொத்த அடிப்பா தனி வழி இது அப்பா ரோட் டைஞ்சு சஸ் அது வேங்கடநாதாரியம் வந்து வேதாந்த தேசகம் அனைவருக்கும் வணக்கம் நம்ம தி கொத்துப்பள்ளி கிராமத்தில் சிமராய சுவாமி திருவிழா இந்த வருஷத்து இன்னும் பஞ்சதின சங்கல்பிட்ட பிரம்மோசம் நூற்று அஞ்சு நாள் திருவிழா அது வந்து அங்குரார்த்து ஒரு நாள் மகாபிஷேக் ஒரு நாள் டோட்டல் சேர்ந்து ஏழு நாள் திருவிழா நடந்துட்டு இருக்கு முதல் நாள் சாயங்காலம் அங்குரார்ப்பணம் அங்குரார்ப்பணம் பண்ணி ரக்ஷாபந்தனம் பண்ணி மறநாள வந்து கொடியேத்தி திருவிழா பிராரம்பமாயி பிரத்தி ஒரு நாள் ஒரு ஒரு உற்சவாதிகள் இருக்கு இன்னைக்கு மூணாவது நாள் பிரம்ம ரத்தோற்சவோ நடந்துருத்து டோலாயமானம் கோவிந்தம் மஞ்சஸ்தம் மதுசூதனம் ரத்தஸ்தம் கேசவம் திருஷ்டா புனர்ஜன்ம நைத்தியத்தை விட்டு அனைவருக்கும் அந்த ரத்தத்திலே பகவானுடைய பார்த்து புனர்ஜென்மத்தை கொடுக்கறதுல எல்லாருக்கும் நல்லது பண்றது அளவுல இன்னைக்கு சாயந்தரவும் உற்சவம் இருக்கு இதே மாதிரி வந்து இன்னும் ரெண்டு நாள் உற்சவம் நடந்துக்கிறது இருபத்தி ஏழாம் தேதி வந்து இந்த உற்சவத்தோடு பூர்ண பிரமாணமான ஒரு காரியக்கிரமங்கள் எல்லாம் முடிஞ்சு பெருமாளுக்கு மகாபிஷேகமாகி ஆகி புஷ்ப சாயங்காலம் வந்து கொடி அறக்கி பெருமாளுக்கு மகாமங்களார்த்தி ஆகுது இந்த மகத்தரமான உற்சவத்துக்கு அனைவரும் நம்ம பி கொத்தப்பள்ளி கிராமத்துல இருக்கிற எல்லா மக்களும் வந்து நாங்க எப்ப சொன்னாலும் அந்த டைமுக்கு வந்து உற்சவத்தை பண்ணிட்டு கூட சுத்தமுத்து இருக்கிற மூணு கிராமத்து நாலு கிராமத்தோடு ஒன்னா சேர்ந்து இத்த நல்லா செருப்ப நடத்திருக்க நானும் எவ்வளவோ ஒரு கிராமத்துக்கு போய் இந்த மாதிரி ஆகமத்தை செஞ்சிருக்கேன் அங்க ஒத்தாட கூடணும்னாலும் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படணும் எத்தனையோ நாள் உற்சவம் ஆகுது ஆர்த்தி பண்ணி அப்படியே நாங்க முடிச்சிருக்கோம் ஆனா இந்த கிராமத்துல எல்லாரும் வந்து மக்கள் பரமாவோடைய அனுகிரகத்தினால

लोग अल्लाह लोग सेवा तुम भारत देश के रतोम का विश्वतम भारत देश के बसता मला हम हमको कंदरावा करते हो जय समाज महा नारायण जय वहम अलवाह महा बोल गोरिंद जय वहम सुमेव वहम तुम जय वहम सुखम वहम ओम गौरव वहम सरना मार्के सर्वतनम सतत प्रियवानाय हिमत है svabhavatye tame lakshmiye namayast pavine